அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி மாறும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, இது தெய்வம் எடுத்த முடிவாக எந்தெந்த விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தற்போது மிக வலுவாக ஆட்சி பலத்தை இழந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட அங்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் இருந்து உஷ்ண கிரகமும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் நுழைவதால் இது தெய்வம் எடுத்த முடிவு. இது சிம்மராசி அதிபதியான சூரியனின் இந்த மாறுதல் காரணமாக எப்பேற்பட்ட மாற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் சூரியனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் சமகிரகமாக இருக்கிறார். இருந்தாலும் கூட ராசிக்கு நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் சூரியன். அவர் பொதுவாகவே மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமாக அள்ளி கொடுப்பார். அதே போன்று ஜென்மத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது அதீத சிரமம் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். 4, 10, 12 ஆகிய இடங்கள்ல சற்று நடுநிலையான பலன் சந்திப்பதற்கான சூழல் உருவாகுங்க. அதில் ஒரு இடமான சுகஸ்தானத்தில் தான் தற்போது நுழைகிறார். எனவே இந்த வேளையில் சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் உச்சம் பெற்ற ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமாக சஞ்சரிப்பதால் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் நல்ல நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். காரிய தடைகளை சந்தித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்தித்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதலை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஆனால் அவர் உஷ்ண கிரகம் என்பதால் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மற்ற விஷயங்களை விட அதிக கவனம் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் அர்த்தாஷ்டக ஸ்தானமாகிய 4இல் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனால் சற்று அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதும் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சூரியனுடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்புகள் நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப காரிய பேச்சுகள் எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. சனி வக்ரத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய சிரமங்கள் கூட இந்த தருணத்தில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் தெய்வம் உங்களுடைய வாழ்வில் தலைவிதி மாறக்கூடிய ஒரு தருணமாக அமைப்பதற்கான பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே உடல்நல ஆரோக்கியம் மிக சாதகமாகவும் திருப்திகரமாகவும் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் திட்டமிட்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளும் உங்களுடைய வளர்ச்சிக்கு அஸ்திவாரம் அமைக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் பல்வேறு வகையான பணிகளை திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் குடும்ப உறவுகளினுடைய அருமையை உணர்ந்து கொண்டு மீண்டும் தங்களுடன் இனிமையாக உறவுகளை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த பல சிக்கல்கள் சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. குருவும் விரயத்தில் இருப்பதால் சுப காரிய விரயங்கள் அதிகமாக திட்டமிடுங்க. அப்படி திட்டமிடுவதால் வீண் விரய செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையும். குடும்பத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பணிகளும் திருப்திகரமாக அமையும். மேலதிகாரிகளின் சலுகை நிறைவாக இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் கட்டுக்குள் வரும். பல்வேறு வகையான உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்குங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இதுவரை இல்லாத ஒரு அற்புதமான அதிரடியான வாய்ப்புகளை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திட்டமிட்டதை விட அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாறுதலை அனைத்திலும் பதிவு செய்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. பெண்மணிகள் குடும்பத்திற்காக கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையும் ஏற்படுத்துவதற்கான பல சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி அதிரடியான மாற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.